Welcome to Madurai Rani சமையல். இப்போ நம்ம பார்க்க போகிறது மசாலா கடலை பருப்பு. அதுக்கு தேவையான பொருட்கள்: கடலை, கடலை மாவு, பொரிகடலை, பெருங்காயத்தூள், தனி மிளகாய்த்தூள், உப் உப்பு சிறிதளவு, கருவேப்பிலை. அதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். கடலை பருப்பு போட்டுக்கிறோம், கடலை மாவு கொஞ்சம், அரிசி மாவு கொஞ்சோண்டு, பெருங்காயத்தூள், தனி மிளகாய்த்தூள். இந்த பவுலில் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். இந்த அளவு பிசைஞ்சுக்கிறணும். கொஞ்சோண்டு உப்பு, இந்த மாதிரி பிசைஞ்சுக்கிறோன்னு நீ எண்ணெயில் போட்டு எடுப்போம். அதுக்கு நான் ஒரு வடைச்சட்டி எடுத்திருக்கேன். ஆயில் ஊற்றுறேன். இது நல்லா காஞ்சிக்கிறட்டும். அது ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி உதுத்து நம்ம போட்டுக்கிறோம். எண்ணெயை காய வச்சு நல்லா இந்த இப்படி நம்ம முடிஞ்சதை போட்டுக்கிறலாம். கொஞ்சம் கெட்டியாக தான் வரும், உதுத்து விட்டுக்கிறலாம். பாருங்க, நல்லா இவ்வளோ கிரிப்ஸியாக வெந்திருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வேக்காடு கொடுக்கணும். கீரில் ஏற்கனவே வறுத்த கடலை தான், இதை லேசாக அப்படி பொரிச்சுக்கிருவோம். அதோட போட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் தாளித்து போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா வறுத்தாச்சு. வறுத்து இதோடு சேர்த்துக்கிடுவோம். பூண்டையும் லேசாக வறுத்துக்கிடுவோம். வறுத்து இதோட போட்டுட்டோம்னா நல்லா ருசியாக இருக்குங்க. இல்லை கருக்கும். ஈவினிங்கில் நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு டீ போட்டு இதை சாப்பிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.